ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்கள், நம்ம பாருங்க. ஸோ இப்போ PG TRB பொறுத்தவரை நம்ம ஜிகேல யூனிட் 1 முடிச்சிட்டோம், ஹிஸ்ட்ரி ஆஃப் இந்தியா முடிச்சிட்டோம். அப்புறம் ஹிஸ்ட்ரி ஆஃப் தமிழ்நாடு அதுவும் உங்களுக்கு பிடிஎஃப் கொடுத்துட்டேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்தியன் பாலிட்டி, ஓகேங்களா? ஸோ இந்தியன் பாலிட்டிக்கான அந்த ஃபுல்லாக நம்ம பார்த்துட்டோம். அதுக்கான ரிவிஷன் டெஸ்ட்டும் அதுக்கான பிடிஎஃப் தான் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்க போறாங்க, ஓகேங்களா? இந்த வீடியோவில் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ முதல்ல முழுக்க முழுக்க இந்த வீடியோ முதல்ல காதால் நல்லா கேளுங்க. ஸோ ஒரு டைம் பாருங்க, இன்னும் உங்களுக்கு அது நல்லா ரிமெம்பர் ஆகும். நான் ஏற்கனவே சொன்னது தான். ஸோ இதுமாரி என்ன வேலையாக இருக்கும்போது இந்த வீடியோ நீங்கள் ப்ளே பண்ணி வச்சுட்டு கூட நீங்கள் கேட்டு என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து திருப்பி ரீகால் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இதுக்குன்னு படிக்கிறதுக்கு டைம் எடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. சரி, இருந்தாலும் நம்ம வாங்க வீடியோக்குள்ள வந்து போயிடலாம். ஸோ நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ சிலபஸை பொறுத்தவரையிலும் இந்தியன் பாலிட்டியில் நம்மளுக்கு வந்து முகவுரை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமைகள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிபிஎஸ்பி அதாவது அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள், அப்புறம் மத்திய மாநில உறவுகள், அப்புறம் இந்திய நீதித்துறை, அப்புறம் வந்து பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல் எம்பவர்மெண்ட் ஆஃப் உமன், அப்புறம் ரைட்ஸ் டு டிரான்ஸ்ஜெண்டர், ஓகேங்களா? ஸோ திருநங்கைகளுக்கான அந்த உரிமைகள். ஸோ இதுதான் வந்து நம்மளுக்கு சிலபஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது அப்படியே இந்த லைனாக தான் இந்த டாபிக் தான் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படி உங்களுக்கு நம்ம வந்து கொடுத்துருப்போம், ஓகேங்களா? சரி வாங்க கைஸ் வீடியோக்குள்ள பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் முகவரை, ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு முகவரை தான் இருக்குது. முகவரை பற்றி பார்க்கலாம் பாருங்க. ஸோ நான் ஒரு முறை தாங்க, என்ன ரிவிஷன் பண்ண முடியாது, இது 8 பக்கம் இருக்குதுன்றதுனால நான் பண்ண முடியாது, நான் வேகமாக வந்து போற போல இருக்கும், ஓகேங்களா? ஸோ இந்திய அரசியலமைப்பின் சட்ட அறிமுகமே வந்து முகவரை. இந்திய அரசியலமைப்போட ஒரு சட்ட அறிமுகம் தான் என்னன்னு சொல்றாங்க, முகவரை அப்படின்னு வந்து என்ன பண்றாங்க சொல்றாங்க. இது அரசியலமைப்பின் சாவி, ஆன்மா, திறவுகோல் என அழைக்கப்படுகிறது. இதான் வந்து அரசியலமைப்போட சாவி, ஆன்மா, திறவுகோல் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுது, அழைக்கப்படுது. ஆமாங்க, ஓகேங்களா? ஏன்னா அதான் வந்து முகப்பிலே வந்து இருக்கும். இந்திய மக்களே இந்தியாவில் அதிகாரத்தின் தோற்றுவாய் என முகவுரை கூறுகிறது. ஆமாங்க. ஸோ இந்தியாவில யார் வந்து அதிகாரத்தின் தோற்றுவாய் அப்படின்னா இந்திய மக்கள் தான். இந்திய மக்கள் தான் அதிகாரத்தோட தோற்றுவாய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது இந்த முகவுரை தான். இந்தியா முகவுரையை, இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியங்க. இந்தியா முகவுரையை எந்த நாட்டுல இருந்து ஃபாலோ பண்ணிருக்கு அப்படின்னா அமெரிக்காவிலிருந்து ஃபாலோ பண்ணிருக்கோம். நம்ம அமெரிக்காவில இருந்து என்ன பண்ணிருக்கோம், முகவுரையை வந்து பின்பற்றி இருக்கோம், ஓகேங்களா? சரி, அடுத்து பார்க்கலாம் பாருங்க, முகவுரையின் தோற்றம். ஸோ எப்படி வந்து முகவுரை வந்து தோன்றிச்சு அப்படின்றத பார்க்கலாம். முகவுரையின் சிற்பி என அழைக்கப்படுபவர் ஜவஹர்லால் நேரு. யாருங்க? சோ ஜவஹர்லால் நேரு தான் வந்து பாத்தீங்கன்னா முகவுரையின் சிற்பி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. ஏன் அப்படின்னு பார்க்கலாம் பாருங்க. சோ நேருவின் குறிக்கோள் தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு டிசம்பர் 13 1946. இது பத்தி நான் உங்களுக்கு இந்த வீடியோல தனியா சொல்றப்ப நான் ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருப்பேன், அது எப்படி வந்து வந்துச்சு அப்படின்றது. இங்க நம்மளுக்கு டைம் ஆகும் அப்படின்றதுனால நான் வேகமா வந்து போயிடுறேன். யாருன்னா பார்க்காம இருந்தீங்கன்னா அந்த வீடியோ போய் பாருங்க. நான் ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் எப்படி என்னன்றதை ஃபர்ஸ்ட் கூட்டம் எங்க நடைபெற்று, ரெண்டாவது கூட்டம், அதுக்கப்புறம் மூணாவதாக டிசம்பர் 13 வந்து இவர் வந்து குறிக்கோள் தீர்மானத்தை கொண்டு வருவார் 1946ல, ஓகேங்களா? இந்த குறிக்கோள் தீர்மானம் அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் ஜனவரி 22 1947. ஸோ இதை ஜனவரி 22 1947 அன்னைக்கு ஏத்துக்கிறாங்க. இதுதான் நம்ம அரசியலமைப்போட முகவுரையா வந்து மாறி இருக்கு, ஓகேங்களா? சோ முகவுரையின்படி இந்திய அரசியலமைப்பு இந்திய இந்திய அரசியலமைப்பை ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள். ஓகே, இந்திய அரசியலமைப்பை இந்திய மக்கள் வந்து என்னைக்கு ஏத்துக்கிறாங்க அப்படின்னா நவம்பர் 26 1949. ஸோ நவம்பர் 26 1949 அன்னைக்கு தான் ஏத்துப்பாங்க. அதனாலதான் நம்ம வந்து சட்ட தினமா வந்து நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், கொண்டாடிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ இது நடைமுறைக்கு வரதுதான் வந்து ஜனவரி மாசம் வந்து என்ன பண்ணிருப்பாங்க, 26 அன்னைக்கும் 1950ல வந்து என்ன பண்ணிருக்கோம், நடைமுறைக்கு வந்து வந்திருக்கும். ஆனா இது வந்து மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் நவம்பர் 26 1949. ஓகே, அடுத்து பார்க்க போறது முகவுரையின் திருத்தம். ஸோ முகவுரையை பத்தி இன்ட்ரோடக்ஷன் பார்த்தோம், அது எப்படி தோன்றுச்சுன்னு பார்த்தோம். ஏன்னா அவரோட குறிக்கோள் திருமண முகவரியா மாறினால்தான் முகவரியின் சிற்பின் ஜவஹர்லால் நேரு சொல்லியிருப்பாங்க. இப்போ முகவரை வந்து திருத்தம் பார்க்குறப்போ முகவரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு முறை மட்டும் தாங்க திருத்தப்பட்டிருக்கு. எப்போ அப்படின்னா 42வது சட்ட திருத்தம் 1976, 42வது சட்ட திருத்தம் 1976 பிரகாரம் முகவரை வந்து ஒரு முறை மட்டும் தான் வந்து திருத்தப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அப்போ அதுல வந்து என்ன சேர்த்திருப்பாங்க அப்படின்னா சமதர்ம சமய சார்பற்ற ஒருமைப்பாடு போன்ற வார்த்தைகள் சேர்க்கப்பட்டன. ஓகேங்களா? சோ சமதர்ம சமய சார்பற்ற ஒருமைப்பாடு அப்படின்ற வார்த்தைகள்லாம் என்ன பண்ணப்பட்டிருக்கும், அப்போ வந்து சேர்த்துக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? சரிங்க. இதுல முகவரில் இருக்கக்கூடிய அந்த சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இந்த வார்த்தைகள் வந்து எங்கிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா 1789 பிரெஞ்சு புரட்சியில இருந்து அந்த வேர்டு வந்து என்ன பண்ணிருப்பாங்க, முகவரியில சேர்த்திருப்பாங்க. அதே போல முகவரியில் உள்ள நீதி அப்படின்ற வேர்டு எங்க சேர்க்கப்பட்டு, எதுல இருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா 1917 1917ல இருக்கக்கூடிய ரஷ்ய புரட்சியில இருந்து தான் என்ன பண்ணிருப்பாங்க, எடுத்து அதை வந்து சேர்த்திருப்பாங்க. ஓகேங்களா? அப்ப இது ரெண்டுமே ரொம்ப முக்கியமான பாயிண்ட், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ அடுத்து முகவரை பற்றி என்ன தலைவர்கள் வந்து எந்தெந்த கூற்றை சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம் பாருங்க. அரசியலமைப்பின் அடையாள அட்டை அப்படின்னு சொன்னவர் வந்து பால்கிவாலா. இது நான் வந்து வித் ஷார்ட்கட்டோட உங்களுக்கு நான் அந்த வீடியோல வந்து குறிப்பிட்டு சொல்லியிருப்பேன், வித் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்றது. ஓகேங்களா? சோ பால்கிவாலா அப்படின்றது அடையாள அட்டை அப்படின்றது வந்து பால்கிவாலா. சோ அடையாள அட்டை ஐடி கார்டு இருந்தா தான் வந்து பால் கொடுப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சு சொல்லியிருக்கேன். முகவுரை இந்திய அரசியலமைப்பின் திறவுகோல்னு சொன்னவர் வந்து எர்னஸ்ட் பர்க்னர். யாருங்க? சோ எர்னஸ்ட் பர்க்னர் தான் வந்து பாத்தீங்கன்னா முகவுரை வந்து அரசியலமைப்போட ஒரு திறவுகோல் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? அடுத்து ஜனநாயக குடியரசின் ஜாதகம். ஓகேங்களா? சோ ஜாதகம் சொன்னவர் யாருன்னா KM Munshi. So KM Munshi தான் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் சொல்லியிருப்பாரு. சோ ஒரு ஜாதகம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இதை நான் ஷார்ட்கட் அங்கேயே சொல்லியிருப்பேன், முன்னால உட்காந்து தான் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஆனா இது வந்து முன்ஷி அப்படின்னா ஜாதகம். நாங்கள் கண்ட கனவு முகவரைன்னு சொன்னவர் வந்து கிருஷ்ணசாமி ஐயர். சோ நாங்கள் கண்ட கனவு தான் என்னவா மாறி இருக்கு, முகவரியா மாறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் யாருன்னா கிருஷ்ணசாமி ஐயர். சோ கிருஷ்ணா வந்து கனவு காண்றாருன்னு ஞாபகம் வச்சு சொல்லியிருக்கேன். அடுத்து வழக்குகளின் சொர்க்கம் அப்படின்னு சொன்னவர் வந்து ஏவி டைசி. வழக்குகளின் சொர்க்கம் யார் சொல்லியிருப்பாருங்க? ஏவி டைசி தான் வந்து சொல்லியிருப்பாரு. சோ சொர்க்கத்தை பத்தி டைரியில் எழுதி வைப்பாங்கன்னு ஞாபகம் வச்சு சொல்லியிருக்கேன். அடுத்து அரசியலமைப்பின் மதிப்புமிக்க அரசியலமைப்பின் ஆபரணம், அரசியலமைப்பின் சாவி, அரசியலமைப்பின் ஆன்மா என்றெல்லாம் அழைத்தவர் யாருன்னா தாகூர்தாஸ் பார்கவா. அதாவது ஒன்னொன்னு ஒரு ஒரு பாயிண்ட்டுங்க நான் ஒரே பாயிண்ட்ல கொடுத்துருக்கேன். அதாவது அரசியலமைப்பின் மதிப்புமிக்க பொருள் தான் வந்து முகவரை, அரசியலமைப்பின் ஆபரணம் தான் வந்து முகவரை, அரசியலமைப்போட சாவி தான் முகவரை, அரசியலமைப்பின் ஆன்மா தான் முகவரை அப்படின்னு சொல்லிட்டு இது ஒண்ணு ஒண்ணு தனித்தனி தனியா வரணுங்க. ஓகேங்களா? ஆனா நாங்க என்ன பண்ணிருக்கேன், ஒரே வீடியோல கொடுத்துருக்கேன். அப்ப நீங்க இதை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கணும்.
ஸோ அதனால தனித்தனியா வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணுங்க. ஓகேங்களா? அப்போ மதிப்புமிக்க, ஸோ மதிப்புமிக்க ஆபரணத்தை நான் ஷார்ட்கட் எங்கேயும் சொல்லியிருப்பேன். மதிப்புமிக்க ஆபரணத்தை போட்டுக்கின்னு ஸோ சாவி எடுத்து என்ன பண்ணாங்க, திறந்து ஆன்மாவை பார்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன், ஞாபகம் வச்சுக்க சொன்னேன். ஸோ பார்த்தாங்க அப்படின்றத வந்து பார்க்கவா அப்படின்றத ஞாபகம் வச்சுக்க சொன்னது. ஓகேங்களா? சரிங்க, நம்ம இப்போ அடுத்து பார்க்க போறது முகவரியை பற்ற உச்சநீதிமன்ற வழக்குகள். இது அந்த அளவுக்கு முக்கியம் இல்லை, இருந்தாலும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஸோ பெருபாரி வழக்கு 1960, முகவரி வந்து அரசியலமைப்போட பகுதி இல்லைன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. கேசவானந்த பாரதி வழக்கு 1973 அரசியலமைப்போட பகுதி தான் சொல்லியிருப்பாங்க. எல்ஐசி வழக்கு 1995 1995, இது அரசியலமைப்போட பகுதி தான் சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போறது அடிப்படை உரிமைகள். நம்மளுக்கு அடுத்து என்ன இருக்கும், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் தான் வந்து அடுத்த சிலபஸ்ல இருக்கும். ஸோ அதை அப்படியே வேகமாக ரிவிஷன் பார்த்தலாம் பாருங்க. இந்திய அரசியலமைப்புல பகுதி 3ல விதி 12ல இருந்து 35 வரை, விதி 12ல இருந்து 35 வரை தான் வந்து எதை பத்தி சொல்லுதுன்னா அடிப்படை உரிமைகளை பற்றி வழங்கி உள்ளது. ஸோ 12ல இருந்து 35 வரலும் அடிப்படை உரிமைகளை பத்தி நம்மளுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கு. இந்தியா அடிப்படை உரிமையை அமெரிக்காவிலிருந்து பின்பற்றி உள்ளது. எப்படி நம்ம முகவரியும் அமெரிக்காவிலிருந்து பின்பற்றிருக்கோமோ அதே போல அடிப்படை உரிமைகளை வந்து அமெரிக்காவிலிருந்து தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணியிருக்கோம். இந்தியாவின் மகாசாசனம் என அழைக்கப்படுகிறது. ஆமாங்க, இந்த அடிப்படை உரிமைகளை பொறுத்தவரையில வந்துன்னா இது அரசியலமைப்போட இந்தியாவோட ஒரு மகாசாசனம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இது வந்து அழைக்கப்படுது. இந்திய அரசியலமைப்பின் முக்கியமான பகுதி அடிப்படை உரிமைகள் என கூறியவர் டாக்டர் BR Ambedkar. ஆமாங்க, இது ரொம்ப முக்கியமான பகுதி. சோ இந்திய அரசியலமைப்போட ஒரு முக்கியமான பகுதி எதிரானா எதை சொல்லியிருக்காரு டாக்டர் BR Ambedkar? இந்த அடிப்படை உரிமைகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் BR Ambedkar வந்து சொல்லியிருக்காரு. தொடக்கத்தில் இந்திய அரசியலமைப்பில் 7 வகையான அடிப்படை உரிமைகள் வழங்கியது, தற்போது 6 தான் இருக்கு. ஸோ ஆரம்பத்துல அடிப்படை உரிமைகள் வந்து வந்தப்போ வந்து பாத்தீங்கன்னா எத்தனை இருந்தது அப்படின்னா 7 இருந்ததுங்க. ஓகேங்களா, நடைமுறைக்கு வந்தப்போ. ஆனா இப்ப எத்தனை தான் இருக்கு? 6 தான் இருக்கு. என்ன ரீசன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா விதி 31ஆனது, அதாவது சொத்துரிமையானது 44வது அரசியலமைப்பு திருத்தம் 1978 மூலம் அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்டு சாதாரண உரிமையாக 300Aவில் வைக்கப்பட்டது. ஸோ சாதாரண உரிமையை தூக்கி என்ன பண்ணாங்க, இது வந்து 300Aல வந்து என்ன பண்ணிட்டாங்க, வச்சுட்டாங்க. ஓகே, இதுக்கப்புறம் ஒரு பேஜ் வந்து நான் வச்சிருக்கணும். 10th புக்கில் இருக்கக்கூடிய ஒரு பக்கம் வந்து நான் உங்களுக்கு அந்த வீடியோ தனி வீடியோ நடத்துறப்ப நான் அது ஷார்ட்கட்டோட உங்களுக்கு நடத்திருப்பேன். உங்களுக்கு PDF கொடுக்குறப்ப அந்த பேஜ் வந்து உங்களுக்கு ஆட் ஆயிட்டு இருக்கும். ஓகேங்களா? இப்போ அடுத்த டாபிக் பார்க்கலாம். அரசியல் நெறிமுறை கோட்பாடுகள். அரசோட நெறிமுறை கோட்பாடுகள் தான் அடுத்து நம்மளுக்கு கொடுத்திருப்பாங்க. ஸோ இந்திய அரசியலமைப்பின் பகுதி 4ல விதி 36ல இருந்து 51 வரை, விதி 36ல இருந்து 51 வரை எதை பத்தி சொல்லிருக்கின்றாங்கன்னா இந்த டிபிஎஸ்பியை பத்தி தான் சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ டைரக்ட் பாலிசியை பத்தி என்ன பண்ணியிருப்பாங்க, டைரக்டிவ் பிரின்சிபல் ஆஃப் ஸ்டேட் பாலிசியை பத்தி தான் வந்து சொல்லியிருப்பாங்க. இது இந்தியா அரசின் நெறிமுறை கோட்பாடுகளை அயர்லாந்து நாட்டிலிருந்து பின்பற்றி உள்ளது. இது எந்த நாட்டிலிருந்து பின்பற்றிருக்காங்க? டிபிஎஸ்பியை அயர்லாந்து நாட்டிலிருந்து தான் வந்து இதை வந்து பின்பற்றிருப்பாங்க. இது ரெண்டும் முக்கியம். முகவரி வந்து அமெரிக்கான்னு பார்த்தோம், அதே போல அடிப்படை உரிமைகளும் அமெரிக்கான்னு பார்த்தோம். இது வந்து அயர்லாந்துல இருந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க.
அரசியலமைப்பின் சட்டப்பிரிவு 37 படி ஒரு அரசு சட்டத்தை இயற்றும் போது இக்கொள்கையை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஸோ அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 37 பிரகாரம் அரசு ஒரு புதுசா ஒரு கொள்கையை கொண்டு வராங்க அப்படின்னா இந்த அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகளை கவனத்துல வச்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதை வந்து கொண்டு வர வேண்டும். இந்திய அரசியலமைப்பின் ஒரு புதுமையான சிறப்பம்சமே அரசின் நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள் என கூறியவர் டாக்டர் BR Ambedkar. அங்கதான் பார்த்தோம் இல்லையா, ஒரு முக்கியமான பகுதி அப்படின்னா அடிப்படை உரிமைகளை சொல்லியிருப்பாரு. ஒரு புதுமையான சிறப்பம்சம் அப்படின்னு சொன்னவர் யார், எதை சொல்லியிருப்பாருன்னா இந்த டிபிஎஸ்பி தான் சொல்லியிருப்பாரு டாக்டர் BR Ambedkar அவர்கள். அடுத்து இதுல ரொம்ப முக்கியமானது விதி 45. ஏன்னா 36ல இருந்து 51 டிபிஎஸ்பி தான் குறிக்குதுன்னு பார்த்தோம். அதுல 45 வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து குழந்தைகளுக்கும், அதாவது 6 முதல் 14 வயதில் உள்ள குழந்தைகளுக்கு குழந்தை பருவ பாதுகாப்பையும் குழந்தை கல்வியும் அரசு வழங்க ஏற்பாடு செய்யணும் அப்படின்னு சொல்லக்கூடிய விதி வந்து பார்த்தீங்கன்னா 45. ஓகேங்களா? ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போறது இதை பற்றிய தீர்ப்புகள். ஓகேங்களா? ஸோ இதை பத்தி அந்த நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகளை பத்தி தீர்ப்புகள் வந்து இங்க என்னென்ன கொடுத்துருக்காங்கன்றது இது வந்து டைப்பிங் மிஸ்டேக்கே, அதை நான் உங்களுக்கு கரெக்ஷன் பண்ணி கொடுத்துட்றேன். ஸோ அடுத்து செண்பகராமன் துரைராஜன் வழக்கு 1951, கோலக்நாத் வழக்கு 1967, கேசவானந்த பாரதி வழக்கு 1973. இதெல்லாம் வந்து இதனுடன் தொடர்புடையது. அடுத்து மத்திய மாநில உறவுகள். ஸோ மத்திய மாநில உறவுகள் தான் அடுத்து நம்மளுக்கு கொடுத்துக்கிற டாபிக். அது என்னன்னு பார்க்கலாம் பாருங்க. மத்திய மாநில உறவுகள் பற்றி விதி 245ல இருந்து விதி 293 வரை குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆமாங்க, விதி 243ல இருந்து விதி 293 வரையில வந்து பார்த்தீங்கன்னா எதை பத்தி குறிப்பிடுகிறாங்கன்னா இந்த மத்திய மாநில உறவுகளை பத்தி தான் சொல்லியிருக்காங்க. இந்த உறவுகளை மூன்று வகையா வந்து பிரிச்சிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சட்ட ரீதியான உறவுகள். சட்ட ரீதியான உறவுகள்னா விதி 245ல இருந்து விதி 255, 245 to 255 வரல வந்து பாத்தீங்கன்னா சட்ட ரீதியான உறவுகளை சொல்லியிருக்காங்க. அடுத்து நிர்வாக ரீதியான உறவுகள் விதி 256ல இருந்து விதி 263. ஸோ நிர்வாக ரீதியான உறவுகளை பொறுத்தவரையிலும் விதி 256ல இருந்து விதி 263 உள்ள நிர்வாக ரீதியான உறவுகளை பத்தி சொல்லியிருக்காங்க. அடுத்து நிதி ரீதியான உறவுகளை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா 264ல இருந்து 293, 264ல இருந்து 293 வரலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிதி சார்ந்த உறவுகள் பத்தி சொல்லப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம சட்ட ரீதியான உறவுகள் பத்தி பார்க்கலாம். அதுல 245 to 255 இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஓகேங்களா? ஸோ சட்ட ரீதியான உறவுகளை மூணா பிரிச்சிருப்பாங்க. மத்திய பட்டியல், மானிய பட்டியல், பொது பட்டியல் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ மத்திய பட்டியலில் வந்து 100 துறைகளும், மாநில பட்டியலில் வந்து 61 துறைகளும், பொது பட்டியலில் வந்து பார்த்தீங்கன்னா 52 துறைகள் வந்து தற்போது வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. இதுல பொது பட்டியலில் இருக்கக்கூடியதை வந்து மாநிலங்களும் வந்து அதுல மசோதா கொண்டு வர முடியும், மத்திய பட்டியலை வந்து அதில் கொண்டு வர முடியும். ஆனா பாராளுமன்றம் ஏற்படுத்தக்கூடியதான் வந்து சக்தி வாய்ந்ததா வந்து இருக்கும். இதுல இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. 42வது சட்ட திருத்தம் 1976 படி 5 துறைகள் மாநில பட்டியலிருந்து பொது பட்டியலுக்கு மாற்றப்பட்டது. அதுல கல்வியும் ஒண்ணு. ஓகேங்களா? கல்வி, ஃபாரஸ்ட், அப்புறம் வந்து எடை மற்றும் கற்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு 5 விஷயங்கள் என்ன பண்ணிருப்பாங்க, ஸோ மாநில பட்டியலிருந்து பொது பட்டியலுக்கு வந்து என்ன பண்ணிருப்பாங்க, மாத்திருப்பாங்க. அப்ப 42வது சட்ட திருத்தம் 1976 படி, 1976 படி மாற்றப்பட்டிருக்கும்.
சரி, இது மத்திய மாநில உறவுகள் சார்ந்த பிற செய்திகள் பார்க்கலாம் பாருங்க. 1969 மத்திய மாநில உறவுகள் பற்றி ஆராய தமிழக அரசு டாக்டர் PV Rajamannar தலைமையில் குழு அமைக்கப்பட்டது. பாருங்க, 1969ல ராஜமன்னார் தலைமையில் வந்து ஒரு குழு வந்து அமைச்சிருப்பாங்க இந்த மத்திய மாநில உறவுகளை பற்றி ஆராயத்துக்காக. சர்க்காரியா குழு அமைக்கப்பட்ட ஆண்டு 1983. ஸோ 1983, 1983ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த சர்க்காரியா கமிஷன் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும், ஏற்படுத்தப்பட்டிருக்கும். அடுத்து பொதுப்பட்டியலில் உள்ள ஒரு துறையின் மீது பாராளுமன்றமும் மாநில சட்டமன்றமும் சட்டம் இயற்றும் போது இவ்விரு சட்டங்களுக்கும் முரண்பாடு ஏற்பட்டால் பாராளுமன்றத்தில் இயற்றப்பட்ட சட்டமே செல்லும் அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே சொன்ன பாயிண்ட் தான். இதை பத்தி குறிப்பிடக்கூடிய விதி வந்து 254. ஸோ அடுத்து மத்திய அரசால் வரி விதிக்கப்பட்டு அதனை மத்திய அரசு மாநில அரசுகள் பகிர்ந்து கொள்ளுதலை பத்தி சொல்லக்கூடிய விதி 270. ஓகேங்களா? ஸோ ஜிஎஸ்டினா அதில் தான் அடங்கும். ஸோ 270 தான் வந்து அதை பத்தி சொல்லுது. ஓகேங்களா? அப்போ மத்திய மாநில உறவுகளை பத்தி பார்த்துட்டோம். அடுத்து நம்மளுக்கு கொடுக்கப்பட்டது வந்து என்னதுங்க, ஜுடிஷரி. ஓகேங்களா? ஜுடிஷரி இன் இந்தியா, இந்தியாவோட நீதித்துறை எப்படி இருக்கு அப்படின்றது தான். ஸோ இந்திய நீதித்துறையை பொறுத்தவரை ரெண்டு பகுதியாக பிரிக்கலாம், உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றங்கள் அப்படின்னு பிரிக்கலாம். அதில் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றம். இதுதான் வந்து இந்தியாவோட ஒரு உச்சபட்ச ஒரு அதிகார வரம்பு என்னன்னா உச்ச நீதிமன்றம் தான். இந்திய அரசமைப்பு சட்டத்தின் பாதுகாவலன் அப்படின்னும் அடிப்படை உரிமைகளின் பாதுகாவலனும் வந்து இது அழைக்கப்படுதுங்க. ஓகேங்களா? ஸோ அரசியலமைப்பு சட்டத்தோட பாதுகாவலன் அப்புறம் அடிப்படை உரிமைகளின் பாதுகாவலன் அழைக்கப்படுறது எதிரான இந்த உச்ச நீதிமன்றம் தான் வந்து அப்படி அழைக்கப்படுகிறது. இந்திய அரசியலமைப்பில் பகுதி 5 விதி 124 பாருங்க. இந்திய அரசியலமைப்புல பகுதியில விதி 124 பகுதி 147 வரை உச்சநீதிமன்றத்தை பற்றி குறிப்பிடுகிறது. ஸோ 124ல இருந்து 147 வரை எதை பத்தி குறிப்பிடுது அப்படின்னா இந்த உச்சநீதிமன்றத்தை பத்தி தான் வந்து என்ன பண்ணுதுங்க, குறிப்பிடப்படுகிறது. விதி 124 படி இந்தியாவில் உச்சநீதிமன்றம் அமைந்துள்ளது. ஆமாங்க. ஸோ உச்சநீதிமன்றத்தோட அந்த அமைப்பை பத்தி சொல்றது எதுனா 124. ஓகேங்களா? ஸோ ஏன்னா 124ல இருந்து 147 வரலும் அதை பத்தி சொல்றாங்க. இதுல 124 வந்து பாத்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்தோட அமைவிடத்தை பத்தி சொல்லுது. புதுடெல்லியில் அமைந்துள்ள உச்சநீதிமன்றம் ஜனவரி 28, 1950 உருவாக்கப்பட்டது. பாருங்க, புதுடெல்லியில் இருக்கக்கூடிய அந்த உச்சநீதிமன்றம் வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி 28, 1950 தான் வந்து என்ன பண்ணிருப்பாங்க, உருவாக்கி இருப்பாங்க. தற்போதுள்ள தலைமை நீதிபதிகளின் எண்ணிக்கை எவ்வளவு பார்த்தீங்கன்னா 34. ஏன்னா ஆரம்பிக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா 8 தான் இருந்திருப்பாங்க. இப்போ மொத்தம் 34 தலைமை நீதிபதிகள் வந்து இருக்காங்க. இந்திய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி யாரால் நியமிக்கப்படுறாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா யாரால் நியமிக்கப்படுறாருங்க, குடியரசுத் தலைவரால் தான் வந்து நியமிக்கப்படுவாரு. இவரோட ராஜினாமா கடிதம் வந்து குடியரசுத் தலைவர்கிட்ட தான் கொடுப்பாங்க. முதல் உச்ச நீதிமன்றம் எங்க ஏற்படுத்தப்படுது அப்படின்னா கல்கத்தா. இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. முதல் உச்ச நீதிமன்றம் கல்கத்தா 1774, அதாவது ஒழுங்குமுறை சட்டத்தின் அடிப்படையில் ஏற்படுத்துவாங்க. அங்க எலிஜா இம்பே தான் வந்து பாத்தீங்கன்னா அப்ப நீதிபதியா வந்து நியமிக்கப்பட்டிருப்பாங்க. ரெண்டாவது உச்ச நீதிமன்றம் வந்து சென்னை 1801. மூன்றாவது உச்ச நீதிமன்றம் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து டைப்பிங் மிஸ்டேக் வந்து பம்பாயின்னு வரணும். ஓகேங்களா? நான் உங்களுக்கு டைப் மாத்தி கொடுத்துட்றேன். பம்பாய் 1824, பம்பாயின்னு வரணும் 1824. அப்போ முதல்ல வந்து கல்கத்தா, ரெண்டாவது வந்து சென்னை, மூணாவது வந்து பம்பாய். 1774 முதல்ல, 1801 சென்னையில ரெண்டாவது, 1824 பம்பாயில வந்து மூன்றாவது.
விதி 32 படி உச்சநீதிமன்றம் நீதி பேராணைகளை பிறப்பிக்கும். ஆமாங்க. ஸோ 5 வகையான நீதி பேராணைகளை வந்து பார்த்தீங்கன்னா பிறப்பிக்கும். அதுல வந்து விதி 32 தான் வந்து பார்த்தீங்கன்னா அதன் அடிப்படையில் நீதி பேராணைகளை வந்து உச்சநீதிமன்றம் வந்து பிறப்பிக்கக்கூடிய வந்து பவர் உடையதுங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது உயர்நீதிமன்றம். ஸோ 1862ஆம் ஆண்டு விக்டோரியா வெளியிட்ட காப்புரிமை கடிதத்தின் அடிப்படையில் கல்கத்தா, பம்பாய் மற்றும் மதராஸ் உயர்நீதிமன்றங்கள் தோற்றுவிக்கப்பட்டன. பாருங்க, இப்ப எல்லாமே இங்க பாருங்க. ஸோ இது இங்க எல்லாமே உச்சநீதிமன்றமா இருந்தது. இந்த அம்மா இப்ப 1862ல கொண்டு வந்ததுக்கு அப்புறம் எல்லாமே என்னவா மாறுது பாருங்க, உயர்நீதிமன்றங்களா வந்து மாறிடுச்சுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நான்காவதாக அலகாபாத் உயர்நீதிமன்றம் தோற்றுவிக்கப்பட்டது. நான்காவது எத்தனாவதுங்க? அலகாபாத் உயர்நீதிமன்றம் வந்து தோற்றுவிக்கப்படுது. ஸோ இந்திய அரசியலமைப்புல பகுதி 4ல விதி 214ல இருந்து 231 வரை, 214ல இருந்து 231 வரை எதை பத்தி சொல்லுதுன்னா இந்த உயர்நீதிமன்றத்தை பத்தி தான் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஏழாவது சட்ட திருத்தம் 1956 படி 2 அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலத்திற்கு ஒரு உயர்நீதிமன்றம் இருக்கலாம் என கூறுகிறது. ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ 2 மாநிலத்துக்கும் சேர்த்து ஒரு உயர்நீதிமன்றமே இருக்கலாம்னு சொல்லிட்டு ஏழாவது சட்ட திருத்தம் 1956 மூலமா வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதை பத்தி குறிப்பிடக்கூடிய விதி வந்து பார்த்தீங்கன்னா 231. ஓகேங்களா? 231. இந்தியாவில் தற்போதுள்ள உயர்நீதிமன்றங்களின் எண்ணிக்கை 25 உயர்நீதிமன்றங்கள் வந்து தற்போது இருக்குங்க. ஓகேங்களா? லாஸ்டா அமராவதி இடத்துல தான் வந்து என்ன பண்ணிருப்பாங்க, உயர்நீதிமன்றத்தை வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. அப்ப 25வது உயர்நீதிமன்றங்கள் வந்து தற்போது காணப்படுது. ஸோ அடுத்து 2 மாநிலங்களுக்கு பொதுவான உயர்நீதிமன்றங்கள் எங்கெங்க இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்க. ஓகேங்களா? ஸோ சண்டிகர்ல ஒரு உயர்நீதிமன்றம் இருக்கு. அது பஞ்சாப், ஹரியானா மற்றும் சண்டிகர், இது மூணுத்துக்கும் சேர்த்து பொதுவான உயர்நீதிமன்றம். அடுத்து கவுகாத்தி. கவுகாத்தி ரொம்ப முக்கியம். ஏன்னா இது 5 மாநிலங்களை, சாரி 4 மாநிலங்களை வந்து கவர் பண்ணுது பாருங்க. அசாம், நாகாலாந்து, மிசோரம், அருணாச்சல பிரதேசம் போன்ற 4 மாநிலங்களை வந்து கவுகாத்தி வந்து கவர் பண்ணுது. அடுத்து மும்பை, மகாராஷ்டிரா, கோவா, தாத்ரா, நாகர்வேலி மற்றும் டையூ டாமன், இந்த மாதிரி யூனியன் பிரதேசத்தையும் சேர்த்து மகாராஷ்டிராவையும் சேர்த்து என்ன பண்ணுதுன்னா இந்த மும்பை வந்து ஃபாலோ பண்ணிக்குது. அடுத்து கல்கத்தா. கல்கத்தாவை பொறுத்தவரையிலும் மேற்கு வங்கம், அந்தமான் நிக்கோபார். அந்தமான் நிக்கோபார் தீவும் எதுக்கு எதில் வந்துடுறாங்கன்னா கல்கத்தா உயர்நீதிமன்றத்தில் தான் வந்து வந்துடுறாங்க. அடுத்து எர்ணாகுளம், கேரளா. ஓகேங்களா? ஸோ எர்ணாகுளம்னாலே நம்மளுக்கு தெரிஞ்ச கேரளா தான். லட்சத்தீவுகளும் வந்து பார்த்தீங்கன்னா எர்ணாகுளம் அந்த உயர்நீதிமன்றத்தில் கவர் ஆயிடுறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுல அப்போ நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்க வேண்டியது மும்பை மற்றும் கவுகாத்தி ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா அதில் தான் நிறைய மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் வந்து கவர் ஆகுது. அடுத்து பிற செய்திகள். ஸோ உயர்நீதிமன்றம் பத்தி பிற செய்தி பார்க்கலாம். மதராஸ் உயர்நீதிமன்றத்தின் நீதிபதியாக நியமிக்கப்பட்ட முதல் இந்தியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர் முத்துசாமி. 1877 திருவாரூர் முத்துசாமி, டி முத்துசாமி அப்படின்றவர் தான் வந்து நியமிக்கப்பட்டிருப்பாரு முதல் உயர்நீதிமன்ற நீதிபதியா. மதராஸ் உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியா நியமிக்கப்பட்ட முதல் இந்திய யாருன்னா PV Rajamannar. ஓகேங்களா? பார்த்தோம் இல்லைங்களாங்க, ராஜமன்னார் குழு வந்து நியமிக்கப்பட்டிருக்கும் மத்திய மாநில உறவுகள் பத்தின்னு பார்த்தோம் இல்லையா, அவர் தான் முதல் தலைமை நீதிபதியா வந்து என்ன பண்ணிருப்பார், நியமிக்கப்பட்டிருப்பாரு. அடுத்து விதி 226 படி உயர்நீதிமன்றம் நீதி பேராணைகளை பிறப்பிக்கும். எப்படி உச்சநீதிமன்றம் வந்து 32 பிரகாரம் பிறப்பிக்கும்னு பார்த்தோமோ அதே போல உயர்நீதிமன்றம் வந்து பார்த்தா 226 படி தான் வந்து என்ன பண்ணும், பிறப்பிக்கும்.
அடுத்து நம்மளுக்கு லாஸ்டா இருக்கக்கூடியது எம்பவர் ஆஃப், ஓகேங்களா, எம்பவர்மெண்ட் ஆஃப் உமன் அப்படின்றத வந்து நம்ம லாஸ்ட் டாபிக். அதை தான் இப்போ பார்க்க போறோம். ஸோ பார்க்கலாம் பாருங்க. பெண்களை பலவீனமாகவும் பாலினம் என்று சொல்வது அவதூறு, அது பெண் இனத்திற்கு ஆணினம் இழைத்த அநீதியாகவும் சொன்னவர் வந்து காந்தியடிகள். ஓகேங்களா? ஸோ இதை சார்ந்த ஒரு ஷார்ட்ஸும் நான் வந்து போட்டிருப்பேன். அதாவது அறிஞர் அண்ணா சொன்னது, கலைஞர் கருணாநிதி சொன்னது, இப்போதைய முதலமைச்சர் இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொன்னது எல்லாமே வந்து சேர்ந்து நான் ஒரு ஷார்ட் வீடியோவோ நான் வந்து போட்டிருப்பேன். ஸோ அதுல இருந்தும் கேள்விகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அவங்களோட பெண்களோட அதிகாரத்தை பத்தி வந்து அப்படின்னா வாசகங்கள் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? சரிங்க. இதுல நம்ம ரெண்டு பார்ட்டா பிரிக்கலாம், சுதந்திரத்துக்கு முன், சுதந்திரத்துக்கு பின்னு. ஸோ சுதந்திரத்துக்கு முன்னு பாக்குறப்போ வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்காக என்னென்ன சட்டங்கள் கொண்டு வரப்படுதுன்னு பார்க்கலாம் பாருங்க. முதல்ல சதி முறை ஒழிப்பு சட்டம் 1829. ஸோ 1829ல பெண்டிங் பிரபு ராஜாராம் மோகன் ராயோட வற்புறுத்தலால பெண்டிங் பிரபு தான் என்ன பண்ணிருப்பாரு, 1829ல இந்த சதி என்னும் உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை வந்து என்ன பண்ணிருப்பாருங்க, கொண்டு வந்திருப்பாரு. இது மூலமா வந்து அந்த பழக்கம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து குறைய ஆரம்பிச்சிருக்கும். ஓகேங்களா? அடுத்து விதவை மறுமண சட்டம் 1856, ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர். ஸோ விதவை மறுமண சட்டம் எப்போ கொண்டு வந்திருக்கப்பட்டிருக்கும் அப்படின்னா 1856ல தான் கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணமா வந்து இருந்திருப்பாரு, ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர். அடுத்து சாரதா சட்டம் 1929. அப்பதான் பெண்களுக்கான திருமண வயது என்னவா மாத்திருப்பாங்க, 14 வந்து மாத்திருப்பாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சாரதா சட்டம் 1929ல வந்து கொண்டு வரப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் 1854ல சார்லஸ் வுட் அறிக்கை வந்து வந்திருக்கும். அதுதான் வந்து பெண் கல்விக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்திருப்போம். 1854ல வந்த சார்லஸ் வுட் அறிக்கை பெண் கல்விக்கு வந்து என்ன பண்ணிருப்பாங்க, முக்கியத்துவத்தை வந்து கொடுத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் 1874ல முதல் பெண்கள் பள்ளியை தொடங்கியவர் யாருன்னா கந்துகூரி வீரேசலிங்கம். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவில வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்காக வந்து போராடி ஒரு முதல் போராளியா வந்து பார்க்கப்படுவாரு கந்துகூரி வீரேசலிங்கம். அடுத்து 1889, இது ரொம்ப முக்கியங்க. இது ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி, ஆல்ரெடி டிஆர்பி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி தான் இது. சாரதா சதன் அப்படின்ற அந்த தொடங்கும், அதை கற்றல் இல்லம், விதவைகளுக்கான கற்றல் இல்லத்தை வந்து யார் தொடங்கியிருப்பாங்க அப்படின்னா பண்டிதர் ராமாபாய் தான். 1889 1889ல வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதனால நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து சுதந்திரத்துக்கு பின் என்னென்ன சட்டங்கள் கொண்டு வராங்கன்னு பார்க்கலாம் பாருங்க. 1947 1947ல தேவதாசி ஒழிப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டது. ஸோ 1947 எது கொண்டு வராங்க, இந்த தேவதாசி ஒழிப்பு சட்டம் வந்து என்ன பண்ணப்படுதுங்க, கொண்டு வரப்படுது. சம வேலைக்கு சம ஊதியம் அப்படின்ற சட்டமும் வந்து பார்த்தீங்கன்னா 1976ல கொண்டு வராங்க. அதை பத்தி குறிப்பிடக்கூடிய விதி வந்து 39A. இந்த கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. சம வேலைக்கு சம ஊதியம் அப்படின்ற அந்த சட்டம் வந்து கொண்டு வரப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா இப்பதான். அடுத்து குழந்தை திருமண சட்டம் 1978. ஸோ குழந்தை திருமண தடை சட்டம், குழந்தை திருமணங்களுக்கு என்ன பண்ணணும், தடை விதிக்கணும் அப்படின்ற அந்த தடை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு வந்து எப்பன்னு பார்த்தீங்கன்னா 1978.
அடுத்து சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படின்னு குறிப்பிடக்கூடிய விதி 14. அதன் அடிப்படையில் தான் சமவேலைக்கு சம ஊதியம் 1976ல 39A விதி படி என்ன பண்ணிருப்பாங்க, கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து பஞ்சாயத்து ராஜ் பெண்களுக்கான இடஒதுக்கீடை பத்தி சொல்லக்கூடிய விதி வந்து பார்த்தீங்கன்னா 243D. அடுத்து நகராட்சியில பெண்களுக்கான இடஒதுக்கீடை பத்தி சொல்லக்கூடியது வந்து 243D. விடியல் பயணம், இது ரொம்ப முக்கியங்க. இந்த 4 பாயிண்ட் ரொம்ப முக்கியங்க. விடியல் பயணம் தொடங்கப்பட்ட ஆண்டு மே 2021 தான் வந்து தொடங்கப்படுது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் அது செப்டம்பர் 15 2023 அண்ணா பிறந்தநாள் அன்னைக்கு அறிவிச்சிருப்பாங்க. புதுமை பெண் திட்டம் 5/9/2022 தான் வந்து தொடங்கப்படுது. தோழி விடுதிகள் அப்படின்ற திட்டம் வந்து தமிழ்நாட்டில் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. அடுத்து சார்ந்து பிற செய்திகள் பார்க்கலாம் பாருங்க. தேசிய பெண்கள் ஆணையம் 1992 ஜனவரி 31 தொடங்குறாங்க. அதனோட தலைமையகம் புதுடெல்லியில் இருக்கு. தமிழ்நாடு மகளிர் ஆணையம் வந்து எப்ப தொடங்கப்படுதுன்னா 1993 தான் வந்து என்ன பண்ணப்படுது, ஸ்டார்ட் பண்ணப்படுது. இந்தியாவோட முதல் பெண் ஆசிரியர் யாருன்னா சாவித்ரிபாய் பூலே அப்படின்றவங்க தான் வந்து முதல் பெண் பள்ளிகள்ல முதல் பெண் பள்ளி ஆசிரியராக வந்து நியமிக்கப்பட்டிருப்பாங்க. உலக மகளிர் தினம் என்னைக்கு கொண்டாடப்படுது? மார்ச் 8 அன்னைக்கு கொண்டாடப்படுது. உலக பெண் குழந்தைகள் தினம் என்னைக்கு அப்படின்னா அக்டோபர் 11 அன்னைக்கு தான் வந்து 11 அன்னைக்கு தான் உலக பெண் குழந்தைகள் தினம் வந்து கொண்டாடப்படுது. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா சர்வதேச பெண்கள் ஆண்டு 1978 சர்வதேச பெண்கள் ஆண்டாகவும் 1979 சர்வதேச குழந்தைகள் ஆண்டாகவும் கொண்டாடப்பட்டு நம்ம வந்து பார்த்தோம். இது ரொம்ப முக்கியம். நான் ஆல்ரெடி வந்து தவறா சொல்லியிருப்பேன், நான் கரெக்ஷன் பண்ணி கொடுத்துட்டேன். மறுபடியும் நான் சொல்றேன், 1978 அப்படின்றத வந்து 8th புக்ல நம்மளுக்கு தெளிவாக கொடுத்துருக்காங்க. அடுத்து போக்சோ சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 2012 கொண்டு வந்திருப்பாங்க. இதனோட உதவி மைய எண் அப்படின்றது பார்த்தீங்கன்னா 1098. ஓகேங்களா? ஸோ இந்த போக்சோ அப்படின்றதோட விரிவாக்கத்தையும் வந்து பாத்துக்கோங்க. கண்டிப்பா அது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ போக்சோ அப்படின்றதுக்கு என்ன விரிவாக்கம் வரும் அப்படின்றது வந்து நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். ஆனால் போக்சோ அப்படின்றது ரொம்ப முக்கியம். அடுத்து இந்த கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. மக்களவை மற்றும் மாநிலங்களவையில் பெண்களுக்கான 33% இடஒதுக்கீடை பற்றி குறிப்பிடக்கூடிய சட்ட திருத்தம் 106வது சட்ட திருத்தம் 2023. 106வது சட்ட திருத்தம் 2023 தான் வந்து அதை பற்றி குறிப்பிடுது. ஸோ நாரி சக்தி வந்தன் அபியான், நாரி சக்தி வந்தன் அபியான் அப்படின்னு தான் வந்து அது அழைக்கப்படுது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சிலபஸ் பிரகாரம் திருநங்கைகளுக்கான உரிமைகள் அப்படின்னு தாங்க இருக்கு. ஸோ 2008ஆம் ஆண்டு திருநங்கைகளுக்கான நலக்கொள்கையை உருவாக்கிய முதல் மாநிலமா எது கருதப்படுதுன்னா நம்ம தமிழ்நாடு தான் வந்து கருதப்படுது. ஸோ திருநங்கைகளுக்கு வாக்களிக்கும் உரிமை எப்போ கொடுக்குறாங்க அப்படின்னா 1994 தான் வந்து கொடுக்குறாங்க. ஸோ 2008 திருநங்கைகளுக்கான நலக்கொள்கை தமிழ்நாடு தான் முதல்ல கொண்டு வருது. அப்ப கலைஞர் கருணாநிதி தான் வந்து கொண்டு வந்திருப்பாரு. அடுத்து திருநங்கைகளுக்கான உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் இப்போ சென்ட்ரல் கவர்மெண்டால 2019 கொண்டு வந்திருப்பாங்க உரிமைகள் பாதுகாப்பு சட்டம். இது ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து முக்கியமான திருநங்கைகள் வந்து இப்போ குரூப் 4 தேர்வுல தேர்ச்சி பெற்ற முதல் திருநங்கை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வப்னா. முதல் பேராசிரியர் திருநங்கை, இது நம்மளுக்கு சார்ந்த கேள்வின்றதால இதை கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, என் ஜென்சி. அடுத்து இது ரொம்ப முக்கியங்க, இதையும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தமிழகத்தின் முதல் காவல் அதிகாரி பிரித்திகா யாசினி. ஸோ இவங்க நிறைய கேஸ் போட்டு நிறைய ஃபைட் பண்ணி இந்த வேலையை வாங்கியிருப்பாங்க. ஸோ இவங்களும் தெரிஞ்சுக்கணும். அடுத்து முதல் வழக்கறிஞர் யாருன்னா சத்யஸ்ரீ ஷர்மிளா அப்படின்றவங்க தான். முதல் பயணச்சீட்டு பரிசோதகர் யாருன்னா சிந்து அவர்கள். ஓகேங்களா?
ஸோ அப்போ நம்ம சிலபஸ் வைஸாக உங்களுக்கு வந்து நான் உங்களுக்கு வந்து இது கொடுத்துருக்கோம். இதனோட பிடிஎஃப்பும் வந்து உங்களுக்கு நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து அந்த பிடிஎஃப் என்ன பண்ணுங்க, அது டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதில் அந்த ஒரு பயிற்சி வேண்டாம் நான் வந்து ஆட் பண்ணணும், அதையும் நான் ஆட் பண்ணி உங்களுக்கு நான் கொடுத்துறேன். இருக்கிற கரெக்ஷனும் அதை ஆட் பண்ணி சரி பண்ணி கொடுத்துறேன். ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஸோ பொறுமையாக உட்காந்து வீடியோவை ஒரு முறை பாருங்க, கேளுங்க. உங்களுக்கு ஒரு முறை படிச்சா போல அந்த ஃபீல் இருக்கும், ரிவிஷன் பண்ண ஃபீல் இருக்கும். ஸோ பிடிஎஃப் மட்டும் டவுன்லோட் பண்ணிட்டு விட்டுலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. ஸோ நீங்கள் பிடிஎஃப் படிச்சாலும் அந்த எக்ஸ்பிளேஷன் கேட்குறப்ப உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ரிவிஷன் பண்ண ஃபீல் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோக்கு அப்படியே ஒரு லைக்கையும் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.